தீமைக்கு தீமையையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் செவி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். ஒன்று பேதுரு மூணு ஒன்பது. இந்த உலகில் உள்ள மனிதர்கள் தங்களுக்கு நன்மை செய்கிறவர்களை ஆசீர்வதித்து தீமை செய்பவர்களை சபிக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளான நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க அழைக்கப்பட்டவர்கள் என்பதை அறிந்து நன்மை செய்பவர்களை மட்டுமல்ல, நமக்கு தீமை செய்கிறவர்களையும் உதாசீனப்படுத்துகிறவர்களும் ஆசீர்வதிக்க வேண்டும். அன்பின் பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி. கர்த்தாவே, நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நாங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுக்கு நன்மை செய்கிறவர்களை மட்டுமல்ல, தீமை செய்கிறவர்களையும் ஆசீர்வதிக்கவும் நாங்கள் உதவி செய்யவும் எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.